Hello viewers, preparation of வெள்ளரிக்காய் கூட்டு என்னோடய ஸ்டைலில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு குக்கரில் ஒரு சின்ன கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வதக்கிட்டு அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டு வேக விட்டுடலாம். இந்த மீன் டைம் வெள்ளரிக்காவை நல்லா தோலை சீவிட்டு நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது வெந்துட்டுருக்க பாசிப்பருப்பில் இந்த கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காவை போட்டுட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரித்து போட்டுக்கலாம். நாலு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுட்டு ஒரு விசில் விட்டால் போதும், வெந்துடும். இந்த மீன் டைம் கடாயில் நாலு ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே பத்து பல் பூண்டு நான் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் பெருங்காயத்தை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு இதை வதக்கி வேக வச்சுருக்க இந்த பருப்பு வெள்ளரிக்காவோட இதை ஆட் பண்ணிடலாம். இப்போது ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நல்ல மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்ல ஒரு கொதி வந்த உடனே கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை போட்டு சர்வ் பண்ணோன்னா சூப்பராக இருக்கும். நான் வடித்த சாதத்தோட கொஞ்சம் நெய் விட்டு இந்த வெள்ளரிக்காய் கூட்டு போட்டு சாப்பிட்டோன்னா தேவாமிரதமாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காய்க்கு பதிலாக வேறு எந்த தண்ணிக்காய் வேணால் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இதில் நம்ம தேங்காய்லாம் விடாமல் செஞ்சுருக்கோம். இது பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஸோ மற்ற தண்ணிக்காயின்னு கேட்க போனால் சொரக்காய், பீர்க்கங்காய் அந்த மாதிரி வேறு எந்த காய் கூட இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.